அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். வெளிநாட்டில் தானியங்கி வாடகை கார் செயலியான Waymo குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கமளித்துள்ளார். அந்த காரில் சீட் பெல்ட் போட்டவுடன் தான் கார் புறப்படுமாம். போக்குவரத்து விதிகளையும் மதித்து சீராக இயங்குகிறது என அவர் பூரிப்படைந்துள்ளார். இது குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: Waymo செயலி மூலமாக பதிவு செய்தவுடன் கார் வந்து நிற்கிறது. காரில் ஏறி அமர்ந்து சீட் பெல்ட் அணிந்ததை உறுதி செய்யப்பட்டு பயண நேரம் டிஸ்ப்ளே ஆகிறது. நாம் விரும்பும் பாடல்கள் கேட்டபடி பயணிக்கிறோம். போக்குவரத்து சிக்னல் உள்ளிட்ட விதிகளை மதித்து ஒரே சீராக செல்வதால் விபத்துகளற்ற மகிழ்ச்சி பயணமாக அமைகிறது. ஹியூமன் பிரெயின் செயல்படுவதைப் போல் சென்சர்ஸ் உதவியுடன் லாஸ் ஏஞ்சலஸ், சான் பிரான்சிஸ்கோ ஆகிய நகரங்களில் உலா வரும் நூற்றுக்கணக்கான இக்கார்கள் ஓட்டுநர்கள் இல்லாமலேயே இயக்கப்பட்டு வருகிறது. விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சமான இந்த Waymo கார்களின் செயல்பாடு மிகவும் பிரமிப்பாக உள்ளது. இவ்வாறு அவர் பதவிட்டு தான் பயணம் செய்த காரின் வீடியோவையும் பதிவிட்டிருந்தார். இது போன்று டிரைவரே இல்லாத தானியங்கி கார்கள் வெளிநாடுகளில் இயக்கப்படுகின்றன. இந்த கார்களில் நவீன தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளதால் இதில் பயணிக்க எந்த பயமும் இன்றி பயணிக்கலாம் என்கிறார்கள். மேலும் இதுபோல் டிரைவரே இல்லாமல் இருக்கும் கார் சேவையில் என்ன பிளஸ் என்றால் கொஞ்சம் காசை கூட்டி கொடுங்கள் கேட்க டிரைவர்கள் இருக்க மாட்டார்கள். இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.